வணக்கம். நம்ம தொறப்புக்குச்சியில நம்ம மாரியங்கோயில் கும்பாபிஷேகத்துக்கு உரம்பரையெல்லாம் வந்திருந்தாங்களா, அதனால வீடியோ போட முடியலீங்க. அப்ப அந்த டைம்ல முகூர்த்தம் இருந்ததுன்னு பொள்ளாச்சியில ஒரு கல்யாணம்னு சொல்லி போயிருந்தோமுங்க. போற வழியில எடுத்த வீடியோ தான் இதுங்க. நம்ம தென்னை மரத்தை பத்தி ஒரு வீடியோ போடலான்ட்டு இந்த பதிவு போடுறேன்னு வைங்களேன். இந்த தென்னை மரம், நம்ம தென்னை மரம் எல்லாம் பழைய காலத்துல எல்லாம் ஆதியில எல்லாம் வாய்க்கா வாய்க்காலுக்கே இருந்ததுங்க. அப்புறம் என்ன ஆச்சு, பொள்ளாச்சியில உடுமல்பேட்டையில எல்லாம் தோப்பு இருக்குது அப்படிங்கறக்காக நாமளும் தோப்பு வச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி தோப்பு வச்சு விட்டோம் நம்ம வழியிலயுமே. பனை மரமாட்டவே தென்னை மரம் உள்ளது உரியது அத்தனை நம்மளுக்கு கொடுத்துட்டு கடவுளாட்டம் அப்படியே நிக்கிது பாருங்க. அதை எந்த அளவுக்கு நாம எடுத்து வச்சிருக்கிறோம் பாருங்க. போற வழியில் பொள்ளாச்சி தோப்புக்காரர்கிட்ட ஒருத்தர்கிட்ட பேசணுமுங்க.
சுற்றி வர பழுக்குங்க.
சரி, சரிங்க.
பழுக்குதுன்னா ஒவ்வொரு மட்டையாக விழுந்ததுன்னா சீக்கிரம் அந்த மரம் அறுவடை ஆகுது பாருங்க. அறுவடை ஆகி பார்த்தீங்களா?
ஓ! அறுத்தே இது அது
அது பக்கத்து பக்கத்தில் நிறைய அறுத்துக்கிறாங்க பார்த்தீங்களா? நம்மளது நிறைய இருக்குதுங்க.
சரி.
நான் வந்து கடுமையான உழைப்புங்க.
சரிங்க.
இது வந்து எப்படின்னா இந்த கள்ளி இருக்குல்லங்க, திருகு கள்ளி, டெய்லியும் அதை கொண்டு வந்து வைக்கிறது.
ஆ, ஆ. சரி.
அப்புறம் இந்த செல்பாஸ் எல்லாம் கொஞ்சம் போட்டிருக்கணுங்க.
ஆ.
பாருங்களேன், ப்ளீடிங் ஆகுது பாருங்களேன்.
ஆமா.
ப்ளீடிங்னால் மரம் மேலே நல்லா தான் இருக்குது பாருங்க.
சரி, சரிங்க.
அப்புறம் அதனால கொஞ்சம் மழை பரவாயில்லைங்க.
சரிங்க.
மழைக்கு அப்புறம் இப்போ தான் தண்ணி எடுத்து விட்டுருக்கோம்.
ஆனா விளைச்சல் குறைஞ்சிருச்சு இல்லையா?
விளைச்சல் ரொம்ப குறையில்லைங்க.
ஆ.
மரம் உங்களுக்கு இதுலலாம் உங்களுக்கு குறை சொல்ல முடியாது.
ஆ.
வெள்ளை தாக்குதலை விட உங்களுக்கு அந்த தஞ்சாவூர் வாடல் தான் பிரச்சனை அதிகம்.
ஓஹோ! ஆ.
தஞ்சாவூர் வாடல்னால உங்களுக்கு காப்பு குறைஞ்சாலும் கூட பரவாயில்ல, மொத்தமாக மரமே
சரிங்க. இந்த செல்பாஸ்னா எல்லா மரத்துக்கும் வச்சிடுறதுங்களா?
நான் ஏறக்குறைய எல்லா மரத்துக்கும் வச்சிருக்கேனுங்க.
ஓ! சரி, சரி.
வீக் ஆனதுக்கு எல்லாமே நான் மேக்ஸிமம் வச்சிருக்கேனுங்க. இப்போ வைக்கிறது இல்லைங்க, ஒரு தடவை வச்சது தான்.
சரி. அதான், அதான். சரி, சரிங்க.
ஒரு தடவை வச்சது தான். அப்புறம் உங்களுக்கு ஃபுல்லாக உழவெல்லாம் கிடையாதுங்களா.
சரிங்க.
ஓசுல பாருங்க, கன்சீல்டு கம்ப்ளீட்டாக எல்லாம் மண்ணுக்குள்ளே ஓட்டு மூடி விட்டாச்சு.
அதான், அதான். சரி, சரிங்க.
வருஷத்துக்கு ஒருக்கா கோழி எருவும் கூட அந்த கெமிக்கல் 8 8 16 அமோகம் அது 2 கிலோ வச்சிடுறதுங்க.
சரி, சரி. ஓ! சரி, சரிங்க.
தேங்காயெல்லாம் இப்போ நல்லா விலைக்கு விற்கிதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 33 ரூபாய்க்கு விற்கிதுங்க இன்னைக்கு ரோடு கூடயே.
அதான். ஆமாமாங்க. ரேட் அதிகமாகிடுச்சு. டோட்டலாகவே வந்து ஈல்டு கம்மி, இது சப்ளை கம்மியானதுனால ரேட் அதிகமாக போச்சு.
ஆமாங்க.
இதுக்கு பழைய விவசாய முறைக்கு மாறணும் அப்படிங்கிறாங்க. அப்பவெல்லாம் ஒரே தென்னை மரம் மட்டும் இருக்காது, கூட நிறைய இருக்கு. அதே மாதிரி மாறுனாத்தே மண்ணை காப்பாற்ற முடியும், நாமளும் வாழ முடியுங்கிறாங்க.
இயற்கை விவசாயத்தில் அல்லது இயற்கையை பற்றி புரிஞ்சுக்கணும்னா மண்ணில் வந்து வெயில் பட தேவையில்லை. இப்போ இந்த ஒரு நம்ம ஒரு பல அடுக்கு விவசாய முறை பண்ணும்போது ஒரு கிட்டத்தட்ட இப்போவே 50% 50 to 60% நிலங்களில் மண்ணில் வெயில் படுறதில்லை அப்படி மாதிரி கொண்டு வந்திருக்கிறோம். இதில் 5 அடுக்கில் பப்பாளி வச்சுருக்கிறோம். இது தென்னை மரம், இது கிளரிசீடியா, இது பாருங்க, இது வந்து மகோகனி. இது எப்படி பண்ணியிருக்கோம், ஒரு தென்னை 2 மரத்துக்கு இடையில 25 அடி இருக்குதுன்னா நடு சென்டரில் ஒரு 2 அடி அகலத்தில் குழி போட்டுறோம். அந்த குழியில் தான் வந்து அதுலேயும் வந்து ஒரு இது போகுது, தண்ணி 6 அடிக்கு ஒரு இடத்துல இப்படி உழுவுற மாதிரி பண்ணி வச்சுருக்குறோம். ஸோ இதில் வந்து எல்லா மக்குகள், இது தென்னை மரம் மட்டும் தான் கிடக்குது. நிறையா அதை மற்ற தாவரங்களுடைய கழிவுகள் இதில் நிறையா சேரணும். இப்படி வச்சு அதுக்கு 25 அடிக்கு இது ஒன்று வருது இந்த பக்கம். இதில் வந்து 6வது அடியில் மரத்துலேருந்து 6 அடியில் இப்படி ஒரு லைன் போகும், இந்த லைனு. அப்புறம் அந்த பக்கம் அதே மாதிரி இப்போ தென்னை மரத்துக்கு நடுவான இந்த லைன் போகிறதுலேயே தென்னை மரத்துக்கு போகக்கூடிய இந்த இதை அடைச்சாச்சு. நம்ம அந்த டியூப்பை டேப்பை வந்து அடைச்சிட்டு தென்னை மரத்துக்குள்ளே அந்த வட்டத்துக்குள்ளே தண்ணி பாயாது. அதுக்கு மேலே இங்கே பாயி, அதுக்கு பாயி, அதுக்கு பாயி, அப்புறம் அந்த பக்கம் பாயி, இதில் உள்ள ஒரு தண்ணி, அதில் உள்ள ஒரு தண்ணி, சென்ட்ரல் இதில் உள்ள ஒரு தண்ணி. இப்போ ஒரு 50 மரமாக 50 மரத்துக்கு அந்த வட்டத்துக்குள்ளே பாஞ்சது வந்து இப்போது கிட்டத்தட்ட ஒரு 500 இடத்துல விழுவுது. ஸோ அந்த தண்ணி பரவலாக விழுவுற தண்ணி இதுக்கு இப்போ இந்த இதுக்கு பாயிற தண்ணி இதிலிருந்து அது சத்தை எடுத்துக்க வேண்டியதுதான், தண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். நேர வேரோட்டம் வந்து இதிலிருந்து இங்கே போய் இங்கே இருக்கிற சத்து எடுத்துக்கணும். இதெல்லாம் ஒரு 2 வருஷம் ஆகணுங்க நல்லா இது பண்ணுறதுக்கு. இது இன்னும் பக்கம் கிளர்ச்சி இந்த இதெல்லாம் நிறைய உடல் நம்ம இன்னும் சரியா அவங்க பெரியவங்க தான் பார்த்துட்டு இருக்கறனால இன்னும் நல்லா பக்குவத்தையும் பண்ணியிருந்தோம்னா ஜீவாமிர்தம் மாதிரி கொடுத்துருந்தோம்னா இது மிகப்பெரிய வெற்றியை உறுதியாக இப்போ செய்ய முடியும். வாழ்க வளமுடன்.
மண்ணை எப்படி கெடுத்து வச்சிருக்கிறோம்னு பாருங்க. மட்டை எரிச்சிட்றா, வேர்ல மருந்து கட்டியாச்சு, களைக்கொல்லி அடிச்சாச்சு, மரத்தை கொடைஞ்சு சல்பாஸ் வச்சாச்சு. இத்தனையும் தாண்டி இளநீ தேங்காயும் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். மண் வளமாக்கணும்னா டோட்டலா இயற்கை விவசாயத்துக்கு வந்தே ஆகணுங்கிறாங்க. பரம்பரைக்கு சொத்து சேர்க்கறது மண்ணையும் சேர்த்துட்டே அப்படிங்கிறாங்க. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.